மாஞ்சோலையில் கடைசி ஆள் இருக்கும் வரை அரசு பேருந்து சேவை தொடரும் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. பல ஆண்டுகளாக மாஞ்சோலை மக்களுடன் உறவாடி வரும் அரசு பேருந்தின் சிறப்பை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பிரமிப்பூட்டும் இயற்கை அழகை கொண்ட இந்த மாஞ்சோலை கடந்த சில நாட்களாக தேயிலை தொழிலாளர்களின் கண்ணீரால் பொலிவிழந்துள்ளது. தேயிலை தோட்ட ஒப்பந்தம் முடிவதற்கு 4 ஆண்டுகளுக்கு முன்னரே தொழிலாளர்கள் ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்குள் மாஞ்சோலையை காலி செய்யுமாறு அண்மையில் அறிவிப்பு வெளியானது. இதனால் மாஞ்சோலையை பிரிய மனமின்றி மக்கள் அழுத காட்சிகள் மனதை ரணமாக்கின. இது ஒருபுறம் இருக்க மாஞ்சோலை அரசு பேருந்து சேவையும் நிறுத்தப்படுமா என அச்சம் எழுந்தது. இந்த கேள்வி எழ காரணம் எஸ்டேட் தொழிலாளர்கள் வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிப்பது இந்த மாஞ்சோலை வனதேவதை. நெல்லையையும் அங்கிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் சுமார் 3800 அடி உயரத்தில் உள்ள மாஞ்சோலையையும் இணைக்கும் ரதம்தான் இந்த மாஞ்சோலை வனதேவதை. பல ஆண்டுகளாக அவசரத்திற்கு மட்டுமின்றி அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்வதற்கும் மாஞ்சோலை மக்களுக்கு பிரதானமாக இருந்து வருகிறது. இதனால் அந்த வழித்தடத்தில் பணியாற்றும் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் மாஞ்சோலை மக்களின் உறவினர்களாகவே மாறிப்போயினர். குறிப்பாக இந்த ஏரியாதான் வேண்டும் என்று டிரான்ஸ்பர் வாங்கி இங்கு வந்ததாக நெகிழ்கிறார் அரசு பேருந்து நடத்துனர் மொய்தீன்.
ஆனால் மக்கள் நல்ல மக்கள். இது யாராலையும் இது வந்து விட்டு கீழே போக முடியாது. ரொம்ப கஷ்டமான விஷயம். அது கவர்மெண்ட்டே இது எடுத்து ஏதாவது ஒரு விஷயம் ஒரு சேஞ்ச் பண்ணால் மக்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், இங்கே உள்ள மக்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனதுனால இடையில வரல, திரும்ப இந்த ஏரியா வரணுங்கிறதுனாலே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தேன். நல்ல ஏரியா இது. நம்ம மற்ற நாடுகள் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஏரியா நம்ம இதில் கிடச்சி பெரிய பாக்கியம் அது. இதை வந்து மிஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ சாதாரண யாரும் ஏற்றுக்கிட முடியாது.
என்ன உதவினாலும் செய்வார்கள் என மாஞ்சோலை மக்களை புகழ்கிறார் ஓட்டுநர் சுந்தர்ராஜன்.
இங்கே ஒரு 7 வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த மக்கள் எல்லாமே எங்களுக்கு என்ன உதவினாலும் செய்வாங்க. அதுபோக எல்லார்ட்டையும் எங்கள் நம்பர் இருக்குது. கீழேருந்து என்ன பொருள்னாலும் எங்கிட்ட தான் சொல்லுவாங்க, நாங்கள் தான் வாங்கி வந்து கொடுப்போம். இப்போ இதை மூட போகிறாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்களோட இது ஒரு இந்த வண்டி ஒரு 20 வருஷமாக ஓடிட்டு இருக்குது. நான் ஒரு 7 வருஷமாக இங்கே இந்த தடத்தில் ஓடிட்டு இருக்கேன். கீழே பயணிகளை அப்படி அப்படியே இறங்கி போயிடுவாங்க. இங்கே பயணிகள் நானும் ஒன்று போல் இருக்கோம். நல்லா பழகுவாங்க. அவங்க வீட்டு விசேஷத்தினாலும் சொல்லுவாங்க.
எங்கள் வீட்டு விசேஷம் தான் நாங்கள் சொல்லுவோம். இங்கே பயணி மாதிரி இல்லை, சொந்தக்காரங்க மாதிரி தான் வேலை பார்த்துருக்கோம். வேலை பார்த்துட்டு வேறு தடத்துக்கு போகல எங்களுக்கே கொஞ்சம் கை கூச தான் செய்யுது. இந்த தடம் மூடையெல்லாம் எங்களுக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அவங்களுக்கு எப்படி பாதிப்போ அதே மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்க தான் செய்யுது.
தங்களுக்கு எந்த உதவினாலும் ஓட்டுநர் நடத்துனர்கள் பூர்த்தி செய்வார்கள் என மாஞ்சோலை மக்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
தெரிஞ்சதுலேருந்து இந்த 32 வருஷம் 34 வருஷத்தில் சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. டிரைவராக இருந்தாலும் சரி, அது சொல்லணுன்னாலும் சரி, ஒரு மாத்திரை மருந்து வாங்கிட்டு வருவாங்க. கண்டக்டர் டிரைவர் மாதிரி எந்த கண்டக்டர் இருந்தாலும் பஸ்ஸை தவிர எங்களுக்கு வேறு வழியே கிடையாது. வேறு எந்த வழியும் போகிறதுக்கு வழியும் கிடையாது. அப்படி நாங்கள் போகவே மாட்டோம். 12 மணி நேரமும் இந்த எஸ்டேட்டுக்குள்ளே தான் சுத்தமாக ஒழிஞ்சு 12 மணி நேரத்தில் ஒரு பக்கம் மட்டும் கலெக்டர் மட்டும் தான் போயிட்டு வந்துடுவோம். இவ்வளோ தான் டைம் கிடைக்கும் எங்களுக்கு.
இப்படி மறக்க முடியாத பயணங்களையும் நினைவுகளையும் மாஞ்சோலை மக்களுக்கு அரசு பேருந்து வழங்கியுள்ளது. இப்படி இருக்க மாஞ்சோலையில் கடைசி நபர் இருக்கும் வரை இந்த அரசு பேருந்து நில்லாமல் இயங்கும் என போக்குவரத்து துறை கூறியுள்ளது சற்று நிம்மதியை தந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.